Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை மீண்டும் மனம் திருந்தி அவங்களா தேடி வர வைக்கக்கூடிய மாதவி தேவதை பிரயோக முறை, பூஜை பிரயோக முறை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த மாதவி தேவதை வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் காரணமாக பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை வேறு எதனாவது விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை கள்ளக்காதல் இந்த மாதிரியான இதில் இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து பிரித்து வச்சுருக்காங்க, இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் இந்த பிரயோகத்தை போட்டிங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு பலன் கைமையால் பார்க்கலாம். அதாவது நல்ல ஒரு அற்புதமான பலன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக துல்லியமான பலன் தரக்கூடியது தான் இந்த மாதவி தேவதை பிரயோகம். சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி செய்யலாம். அப்படி இல்லைன்னா சந்திர கிரகணம் அப்படின்னு சூரிய கிரகணம் நாள் அன்றைக்கி செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான பலன் கொடுக்கும். இது அந்த அன்னைக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி காலையில் வந்து சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே அமுக்கரா கிழங்கு, பூலாங்கிழங்கு, சிறுநாகப்பூவு, அதிமதுரம், பூமி சக்கரை கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தாலிப்பத்திரி, அதுக்கப்புறம் பனங்கிழங்கு, சரிங்களா? இதை எல்லாத்தையும் முறையாக வந்து எடுத்து இதை வந்து வெயில் படாத இடத்துல வச்சு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதுலேருந்து நீங்கள் வந்து குளித்தைலம் இறக்கணும். குளித்தைலம் எப்படி இறக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் ஒரு நாளைக்கு லைவ் வீடியோவில் காட்டுறேன், இப்போதைக்கு தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? இது எல்லாத்தையும் புறத்தையும் போட்டு நீங்கள் வந்து முறையாக வந்து இதற்கு வந்து வரட்டியெல்லாம் இதற்கு மேலே வச்சு அதை ஒரு ஆணைக்கன் பட்டை சட்டிக்குள்ளே வச்சு அதற்கு மேலே வரட்டியெல்லாம் வச்சு அடுக்கி நீங்கள் முறையாக இதில் குளித்தைலம் இறக்கி அதை வந்து நல்லா சுத்தம் பண்ணிக்கணும், சரிங்களா? சுத்தம் பண்ணி அது கூடயே வந்து 5 விதமான வாசனை திரவியங்கள் சேர்த்துக்கிறீங்க. 5 விதமான வாசனை திரவியங்கள் சேர்த்து இதை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். மேக்ஸிமம் வந்து இந்த அரச மரம் வேப்ப மரம் ரெண்டுமே ஒரு சில இடங்கள்ல சேர்ந்த மாதிரி வளர்ந்துருக்கும். அங்கே நீங்கள் வந்துட்டு பீடம் அமைச்சு நல்ல ஒரு அதீத சிறப்பு. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டிலேயே வந்து இதுக்குன்னு தனி அறை இருந்ததுன்னா நீங்கள் அங்கேயும் கூட வந்து பீடம் அமைச்சு நீங்கள் பூஜை பண்ணலாம், தப்பு இல்லை, சரிங்களா? ஆனால் வந்து அந்த இடம் நீங்கள் எந்த இடத்துல பூஜை பண்ணுறீங்களோ அந்த இடம் வந்து நல்லா சுத்தமாக அந்த இடமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு வாசனை மிகுந்ததாக இருக்கணும். ஏன்னா இந்த மாதவி தேவதைக்கு வந்து இந்த வாசனைங்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும். அப்போ நீங்கள் செய்யக்கூடிய அந்த பூஜையை வந்து அது வந்து மனமுகந்து ஏற்றுக்கிட்டு அதற்குண்டான பலனை மிக விரைவில் செய்து கொடுக்கும். அதுக்காகத்தான் சொல்ல வர்றது, சரிங்களா? அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பச்சரிசி மாவு இது கூட சுடலை சாம்பல் சிறிதளவு சேர்த்துக்கிட்டு முறையாக அந்த நீங்கள் வந்து தைலம் இறக்கி வச்சுருக்கீங்க இல்லையா, இதை வந்து விட்டு ஒரு பாவை ஒன்று பிடிக்கணும். அதாவது இப்போ உங்களுடைய கணவர் பிரிஞ்சு போயிருக்காரு அப்படின்னு சொன்னால் ஆண் பாவை, இப்போ இதே வந்து உங்களோட மனைவி பிரிஞ்சு போயிருக்காங்கன்னா பெண் பாவை. அந்த மாதிரி பாவை பிடிச்சு அந்த பாவைக்கு உண்டான அலங்காரங்கள்லாம் செஞ்சுக்கணும், சரிங்களா? அலங்காரங்கள்லாம் செய்து முறையாக வந்து ஒரு சுத்தமான இடத்துல நீங்கள் முதல்ல தலை வாழை இலை விரித்து, நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன், சரிங்களா? இந்த எந்திரத்தை வந்து தாமரை இலை இருக்கு இல்லைங்களா, தாமரை இலையில் இந்த எந்திரத்தை வரைஞ்சி இதை வந்து தலைவாழை இலை போட்டு அதற்கு மேலே வந்து இந்த தாமரை இலையை வச்சுட்டு முறையாக அதற்கு மேலே வந்து இந்த பாவையை வச்சிடுறீங்க. பாவையை வச்சுட்டு இதை சுற்றி வந்து முக்கோண வடிவில் காரம் பசு நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு இதற்குண்டான படையலெல்லாம் போட்டுக்கலாம். படையலெல்லாம் போட்டுட்டு முறையாக வந்து இதற்குண்டான மந்திரம், சக்தி வாய்ந்த மந்திரம்னு நான் கொடுத்துருக்குறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 ஒரு உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த பூஜை முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும், சரிங்களா? இந்த மாதிரி 16 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து பண்ணுற மாதிரி இருக்கும். 16வது நாள் அன்றைக்கி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சிட்டு முறையாக அந்த பாவையை வந்து எடுத்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே கடல் நீர், அப்படி கடல் நீர் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் சுத்தமான நீரில் வந்து கல் உப்பு நிறையா போட்டு நல்லா வந்து கரைச்சிக்கணும். கரைச்சிட்டு அதாவது வந்து உப்பு தண்ணி அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கணும், சரிங்களா? செய்துக்கிட்டு அதில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இந்த பாவையை வந்து நல்லா எடுத்து உள்ளுக்குள்ளே வச்சு நல்லா கரைச்சிட்றீங்க. கரைச்ச நீரை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இப்போ பிரிஞ்சு போனவர் உங்களுடைய கணவரோ அல்லது மனைவியோ அவங்க வந்து வழக்கமாக வந்து போக வர பாதைன்னு சொல்லி ஒரு பாதை இருக்கும் இல்லைங்களா? அந்த பாதையில் வந்து எதனாவது முச்சந்தியோ இல்லை எதனாவது அவங்க போகிற வர பாதையில் எதனாவது சுடுகாடு, அப்படி இல்லைன்னா எதனாவது நல்லா பழமையான மரம், பாலடைஞ்ச வீடு, இந்த மாதிரி எதனாவது ஒரு இடம் இருக்குன்னு வச்சுக்குவோம். அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் வந்துட்டு தெளித்து விட்டுறணும். தெளித்து விட்டுட்டு முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு அங்கே இருக்கக்கூடிய தேவதைகளுக்கு சின்னதாக ஒரு படையல் ஒன்று போட்டுட்டு முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு இந்த மந்திரத்தை ஒரு 21 தடவையோ 108 தடவையோ நீங்கள் உச்சாடனம் கொடுத்துட்டு வந்துட்டிங்கன்னா பிரிஞ்சு போனவங்க எத்தனை நாள் ஆயிருந்தாலும் சரி அவங்களா மனம் திருந்தி உங்களை தேடி வர்றது கண் கூட நீங்கள் பார்க்கலாம். நல்ல கை மேலே பலன் பார்க்கலாம். அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான முறை இது. இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கன் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. ஸோ நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க குருவே துணை.